சார், ஒரு கட்சியை பற்றி விலகி போயிட்டார், புரியுதா? அவர் விலகி போயிட்டார். அவருடைய ஆதங்கத்தில் வெளிப்படுத்திட்டு இருக்கார். அவர் என்னென்னமோ கனவு கண்டு நின்றிருப்பார். கனவு பலிக்கல, நனவாகலை. அந்த வருத்தத்தில், அந்த வெறுப்பில் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உதிர்த்துட்டு இருக்கார். இவரை போல பல பேர் பேசுனாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட tamilnadu ட்டில் இருக்கிற இப்படிப்பட்ட தலைவர் வச்சுக்கிட்டு இருந்தால் இப்படி தான் இருக்கும். நல்ல கட்சி நிர்வாகிகளை வச்சுருந்தா அதிகமான அவர் வந்து தனிப்பெரும்பான்மை இடங்களை பெற்றிருப்பார்கள். tamilnadu ட்டில் இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போல் இருக்குது. அதனால தான் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. நாங்கள் கூட்டணியில் அங்கம் இல்லை, பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வைக்கல. அதனால் அவர்கள் என்ன செய்வார்கள்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகும் சரி, தொடர்ந்து தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறோம், அல்லது காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம். வெற்றி பெற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. வெற்றி பெற்ற பிறகு tamilnadu டை மறந்துடுறாங்க.